வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. அது என்னன்னா, தமிழகம் முழுக்கும் உள்ள கொடிக்கம்பங்களை ஏப்ரல் இருபத்தொன்னுக்குள் அகற்ற வேண்டும் என்று சென்னையில் ஒருவர் வழக்கு தொடர்ந்த அடிப்படையில் கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்று அது கூறியிருக்கின்றது. உடனே கொடிக்கம்பங்களை அகற்றுவதாக திமுக தரப்பில் துரைமுருகன் கூட அறிவித்து விட்டார். ஆனால் கொடிக்கம்பங்களை அகற்றுவது என்பது அதிகம் பாதிக்கப்படுவது திமுக, அண்ணா திமுக தான் இருக்கும். பிற கட்சிகளுக்கு கொடிக்கம்பங்கள் கம்மி. ஒப்பீட்டளவில் பார்த்தா ரொம்ப ரொம்ப க அரிதாக இருக்கும். நூறு கொடிக்கம்பம் திமுக அண்ணா திமுக இருக்குன்னா இதர கட்சிகளை சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி, தொழிற்சங்கங்கள், சின்ன சின்ன கட்சிகளை சேர்ந்தால் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் கொடிக்கம்பம் என்பது மக்களின் ஜனநாயக உணர்வை வெளிப்படுத்துவது, விருப்பத்தை வெளிப்படுத்துவது. அது வந்து ஒரு பொதுவான தன்மைக்கு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்குது, இல்லை வந்து ஒரு தோற்றத்துக்கு இடையூறு ஏற்படுத்துது என்ற மாதிரி தான் வந்து வழக்கு போட்டவருடைய கருத்தாக இருந்திருக்க முடியும். ஆனால் கொடிக்கம்பங்கள் நிறுவது என்பது நீண்ட காலமாக மக்கள் தன் ஜனநாயக விருப்பத்தை தான் சார்ந்திருக்கிற இயக்கங்கள் மூலம், கட்சிகள் மூலம், தொழிற்சங்கங்கள் மூலம் தன் விருப்பத்தை தெரிவிப்பதுதான், தன்னுடைய ஆளுமையை நிறுவுவதுதான். அது ஒரு ஏரியாவில் ஒரு கொடிக்கம்பம் இருக்குது அப்படின்னா அந்த அந்த கொடிக்கம்பத்தை வைத்து என்னென்ன கட்சிக்காரர்கள் அந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னு நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே தமிழக அரசு இந்த கொடிக்கம்ப விவகாரத்தில் மேல்முறையீடு செய்ய வேண்டும், உச்சநீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டும் என்று தான் அனைவருடைய விருப்பமாக இருக்க முடியும். சிறிய சிறிய தொழிற்சங்கங்களோட விருப்பம் அதுவாக தான் இருக்க முடியும். ஏன்னா ஒரு நீதிபதி அளித்த தீர்ப்புக்கு இரு நபர் நீதிபதி கொண்ட நீதிபதிகள் கொண்ட தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக அரசு கொடிக்கம்பம் அகற்றும் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் சென்று மக்களின் ஜனநாயக உரிமையை, தொழிற்சங்கங்கள் ஜனநாயக உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்று இந்த வீடியோ மூலம் கோரிக்கை. ஏனென்றால் எண்ணற்ற தொழிற்பேட்டைகள் இருக்கின்ற தமிழகம் முழுக்க எண்ணற்ற தொழிற்பேட்டைகள், ஒவ்வொரு தொழிற்பேட்டை வாயிலிலும் நெடுஞ்சாலை வாயிலாலும் உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட இணைப்பு சங்கங்கள் கொடிக்கம்பம் இருக்கும். அப்போ அகற்றிட்டா அவருடைய கோரிக்கை, ஜனநாயக உரிமை, விருப்பங்கள் வந்து மட்டுப்படுத்தப்படுகின்றது அல்லது முழுமையாக அழிக்கப்படுகின்றது. திமுக அண்ணா திமுக கொடிக்கம்பமும் சேர்ந்து அழிகின்றது. எனவே தமிழக அரசு இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு கொடிக்கம்பத்தை மக்களோ, சங்கங்களோ, இணைப்பு சங்கங்களோ, தொழிற்சங்கங்களோ, கட்சிகளோ நிறுவ போதிய சட்ட உத்தரவை வாங்கி தர வேண்டும் என்று இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.